வீட்டிலே இருந்த ஒரு சுவர் கடிகாரம், வால் கிளாக், அது அந்த பேட்டரி வைக்கக்கூடிய அந்த அறை ஒரு பிளேட் உடைந்து விட்டது. அதை சரி செய்வதற்காக இரண்டு நாள் முன்பு கொடுத்து வந்தேன். தற்பொழுது அதை வாங்கி கொண்டு வீட்டிற்கு போகிறேன். இதுதான் அது இதுதான் அது. அவர் ஒரு வாட்ச் வால் கிளாக் அல்லது வாட்ச் கிளா வாட்ச் ரிப்பேர் தான் அவர். அவரிடம் அவர் ஒரு இஸ்லாமியர். அவரிடம் பேசிக்கொண்டிருந்தேன். எதை பற்றி பேசி பேச எத்தனித்தேன் என்றால், இஸ்லாமியர் என்பதால் இந்த நமாஸ் செய்கிறார்களே அவர்கள் அந்த அல்லாஹு அக்பர் என்று சொல்லி ஒரு ஒரு நிமிடமோ அல்லது இரண்டு நிமிடமோ அவர்கள் அந்த குரானில் இருக்கக்கூடிய வாசகங்களை அவர்கள் நமாஸ் செய்வார்கள். அதை நல்ல அதிக குரலாக எல்லோரும் கேட்கும்படியாக ஒலிபெருக்கி மூலம் அவர்கள் சொல்வார்கள். அதை நான் பல முறை கேட்டதுண்டு. அதனுடைய பொருள் என்ன, மீனிங் என்ன என்று தெரிந்து கொள்வதற்காக அந்த வாட்ச் ரிப்பேர் பண்ணக்கூடியவரை கேட்டேன். எனக்கு தெரியாது, இதோ பக்கத்தில் ஒருத்தர் உக்காந்துருக்கிறாரே, அவர் சொல்லுவார் என்றார். நான் அவரிடம் கேட்டேன், நீங்கள் சொல்லுங்கள் என்றேன். எனக்கு வரி வரியா அது என்னவென்று சொல்ல தெரியாது, எனக்கு குரான் படிக்க தெரியாது, எழுதத் தெரியாது, அரபு தெரியாது. ஆனால் பொதுவாக கடவுள் இருக்கிறார், அவர் நன்மை செய்வார், அவர் எல்லோருக்கும் நன்மை செய்வார், உதவி செய்வார் என்று பொதுவாக சொல்லக்கூடிய அந்த கருத்துக்களைத்தான் அவர் சொன்னார். நான் சரியான புரிதல் சொல்லுங்கள் என்று கேட்டேன். அதுபடி நான் படிக்கவில்லை, எனக்கு தெரியாது என்று சொல்லிவிட்டார். இது எல்லோருக்கும் பொருந்துமா என்றால், அந்த ஈடுபாடில் மசூதியில் ஈடுபாடுடன் இருந்து அந்த நமாஸ் செய்பவர்களுக்கு அதனுடைய பொருள் மீனிங் வந்து புரியும். மற்றவர்களுக்கு அவர்கள் இஸ்லாமியர்களாக இருந்தாலும் அவர்கள் தொழுகைக்கு போனாலும் அதனுடைய பொருள் என்ன என்று தெரிந்து கொள்ளாமல் இருக்கிறார்கள். அதுதான் நான் கடவுள் இல்லை என்று சொல்பவன், கடவுள் யார் என்று கேட்பவன். நான் மட்டும் சொல்லவில்லை, கௌதம புத்தரும் சொன்னார், மகாவீரரும் சொன்னார், இன்னும் எத்தனையோ பேர்கள் சொன்னார்கள். இதில் நான் பெரியாரை சொல்லவில்லை. அப்படி இருக்கையிலே ஒரு மதத்தை பின்பற்றுபவர்கள் அந்த மதத்தின் கோட்பாடுகளை, கொள்கைகளை அவர்கள் தெரிந்து வைக்கவில்லை என்பதுதான் இந்த பதிவின் நோக்கம். எல்லோருக்கும் சமஸ்கிருதம் தெரியுமா, அந்த மந்திரம் தெரியுமா சொல்லிவிடுவார்கள். ஒரு கல்யாணத்தினுடைய மருந்தை இப்போ மந்திரத்தை அவரிடம் கேட்டால் அந்த கல்யாண மந்திரத்தின் பொருளை சொல்லிவிடுவார்கள். எந்த விதமான அவர்களெல்லாம் கொஞ்சம் ஈடுபாடுடன் இருப்பவர்கள். ஆனால் இது போல இஸ்லாமியர்கள் நான் குறைவாக சொல்லவில்லை, அவர்கள் தெரிந்து வைக்கவில்லை என்பதுதான் இந்த பதிவின் நோக்கமே. கடவுள் இருக்கிறார் என்பது ஒரு நம்பிக்கைதான். அதுவும் இஸ்லாமியர்கள் அதிகமாக நம்புவார்கள். திருடக்கூடாது என்பார்கள், பொய் சொல்லக்கூடாது என்பார்கள், உதவி செய்ய வேண்டும் என்பார்கள், விரதம் இருக்க வேண்டும் என்பார்கள் ரம்ஜான் மாதத்தில். இப்படியெல்லாம் பல கொள்கைகள் இருக்கிறது. ஆனாலும் உருவமற்றவர் என்பது இந்து மதமோ உருவம் இருப்பதாக அவர்கள் நம்புகிறார்கள். கௌதம புத்தரோ புத்த மதமோ அல்லது சமண மதமோ கடவுள் இல்லை என்று சொல்பவர்கள். நான் அந்த வகையில் சேர்ந்தவன்தான். ஏனென்றால் கடவுள் யார் என்று கடவுள் மனசுக்குள்ளே இருக்கிறது, நம் ஆன்மாவாக நம் ஒவ்வொருத்தர் உடலிலும் இருக்கிறது. அதுதான் எனக்கு தெரியும், அதைத்தான் நான் கடைபிடிப்பேன். அதுக்காகத்தான் இந்த பதிவு.